அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நம்மில் அதிகமான நபர்களுக்கு இன்றைய காலத்தை பொறுத்தவரை ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கிறது. அதுவும் இந்த நவீன காலங்களில் ஃபித்னாக்களை ஏற்படுத்தக்கூடிய நவீனவாதிகள் வந்ததன் காரணமாக முன்னிருந்த நடைமுறைக்கு உள்ளாக்கப்பட்ட அமல்கள் கூட கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஒரு சந்தேகத்துக்கு விளக்கமாக இந்த பதிவு இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நாமெல்லாம் சந்தேகிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், கூட்டு துவா கூடுமா? கூட்டு துவா மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து ஒருவர் துவா செய்ய மற்றவர்கள் ஆமீன் சொல்வது, இந்த அடிப்படையில் துவா செய்கிறது கூடுமாங்கிற சந்தேகம் நமக்கு இருக்கிறது. அதற்கு ஏற்கனவே ஒரு பதிவினை நாம் பதிவிட்டு விட்டோம். கூடும், அதெல்லாம் செய்யலாம் என்ற அழகான ஒரு தெளிவான விளக்கத்தோடு நாம் பதிவிட்டு விட்டோம். இந்த பதிவில் கூட்டு துவா கூடும், தொழுகைக்கு பின்னாடி ஐவேளை தொழுகைக்கு பின்னாடி இமாம் துவா செய்ய பின்னிருப்பவர்கள் மஅமூமீன்கள் ஆமீன் சொல்வது, அந்த கூட்டு துவா கூடுமா என்ற சந்தேகம் அதிகமான நபர்களுக்கு இருக்கிறது. அதற்கு விளக்கமாக, அதாவது ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. சஹாபாக்கள் எல்லாம் அதிகமான அமல்கள் பற்றிய, நேரங்கள் பற்றிய, சிறப்புகள் பற்றிய கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அடிப்படையில் யார் சொல்லலாம், அதிகமாக துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சிறப்பான நேரங்கள் என்ன அப்படின்னு கேட்கப்படுகிறது. எந்த துவா எந்த நேரத்தில் எப்போ துவா செஞ்சால் துவா அதிகமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று கேட்கப்பட்ட பொழுது, இரவு நடுநிசை நேரத்தில் செய்யக்கூடிய துவாவும், அதே போன்று ஒவ்வொரு நேர தொழுகை ஐவேளை தொழுகையில் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் கேட்கப்படக்கூடிய துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள் என்ற ஹதீஸ் திருமதி நூலில் வருகிறது. அப்போ ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் துவா செய்திருக்கிறார்கள், துவா செய்வதை அங்கீகரித்திருக்கிறார்கள் என்பது இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு தெரிகிறது. இப்போ கூட்டாக இருந்து துவா செய்யலாமா? அதற்கு விளக்கமாக இந்த ஹதீஸ் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆவினை பற்றி சஅத் பின் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா கூறினார்கள். புகாரியில் வரக்கூடிய ஹதீஸ். சஅத் பின் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறினார்கள், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்ல் என்று வரக்கூடிய அந்த துஆவினை அதிகமாக ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் கேட்பார்கள் என்று சஅத் பின் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறிய அந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக அந்த அடிப்படையில் நாம் இங்கே ஒரு சந்தேகத்தை எழுப்பி நாமளே அதற்கு பதில் சொல்கிற விதமாக இருக்கலாம். என்னன்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியாக தான் துவா செய்திருப்பாங்கன்னு சொன்னால் அவங்க செய்த அந்த துவா சஅத் பின் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கேட்டிருக்காது. அப்படி கேட்கிறது என்று சொன்னால் சத்தமாகத்தான் துவா செய்திருப்பார்கள். அப்போ துவா செய்ததற்கு சஹாபாக்கள் தனித்தனியாக உட்கார்ந்து அவர்கள் துவா செய்து கொண்டிருப்பார்கள் என்று நாம் சந்தேகிக்க முடியாது.
ஏன்னு சொன்னால் சஹாபாக்கள் தனியாக துஆ செய்கிறதை விட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யக்கூடிய அந்த துஆவுக்கு ஆமீன் சொல்வதை தான் என்ன செஞ்சுருப்பாங்க, மிகவும் ஆவலாக இருந்திருப்பாங்க. ஏன்னா ஆமீன் சொல்வது நம்முடைய சமுதாயத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அந்த அடிப்படையில் சஹாபாக்கள் தனித்தனியாக உட்கார்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்து கொண்டிருக்கும் பொழுது தனித்தனியாக கையேந்தி துஆ செய்திருப்பார்கள் என்று எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, எந்த ஒரு ஹதீஸும் இல்லை. அதே போல் சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிற இந்த ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி இந்த துஆ ஓதுனாங்கிற ஹதீஸை அவங்க கேட்டதுனால தான் இதை என்ன செஞ்சுருக்காங்க, பதிவு செஞ்சுருக்காங்க. அந்த அடிப்படையில் நாம் சிந்திச்சு பார்த்தோம்னா ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி கேட்கக்கூடிய துஆ கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதே போல் கூட்டாக துஆ செய்வது என்பது அந்த நேரத்தை பொறுத்தவரை, பரக்கத்தான நேரத்தை பொறுத்தவரை நம்ம சமுதாயத்துக்கு மத்தியில் அந்த கூட்டு துஆவுங்கிற அடிப்படையில் கூடுங்கிறது தான் பதிலாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். கூடாதுன்னு சொல்லக்கூடியவங்க அவங்க ஏதாவது ஒரு அமலை இல்லாமல் ஆக்கணும் அல்லது நவீன முறையில் சிந்திக்கணுங்கிற அடிப்படையில் பதில் சொல்கிறாங்களே தவிர கூடுங்கிறது தான் நம்முடைய மார்க்கத்தின் அடிப்படையில் சொல்லப்படக்கூடிய பதில். அதற்கு விளக்கமும் இதுதான். நாம் சிந்திச்சோம் என்று சொன்னால் அதற்குரிய தெளிவான விளக்கம் நமக்கு கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்யாமல் சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கேட்டிருக்காது, கேட்டனால பதிவு செய்கிறாங்க. அந்த அடிப்படையில் நாம் துஆ செய்கிறோம். அதற்கு பின்னாடி இருக்கிறவங்க ஆமீன் சொன்னாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக கூடும், அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.